அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். ஜஸல்லாஹு சய்யிதனா வ நபியினா ஹபீபினா முர்ஷிதினா வ மௌலானா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம். அம்மா பஅத். வரலீனா பில்லாஹி ரப்பன் வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபிய வ ரசூலா. அஊது பில்லாஹி ஸமீஉல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லத்தீஃபும் பிஇபாதிஹி யர்ஸுகு மன் யஷா வ ஹுவல் கவியுல் அஸீஸ். மன் கான யுரீது ஹர்ஸல் ஆஹிரத்தி நஸிது லஹு ஃபீ ஹர்ஸிஹி வமன் கான யுரீது ஹர்ஸத் துன்யா நூதீஹி மின்ஹா வமா லஹு ஃபில் ஆஹிரத்தி மின் நஸீப். வகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் ஈமானு பிலஉம் வசித்தூன வஷோபா வல் ஹயாஉ ஷுபத்து மினல் ஈமான். சர்வ புகழும் தனித்தோனாகிய அகிலத்தையும் படைத்து அதிலே அண்டாசராசரங்கள் அனைத்தையும் அரிசி முதல் அடி பாதாளம் வரை மனிதர்கள் நடுகின்ற படைப்பீனங்கள் வரை அனைத்திற்கும் அதிபதியாகிய தனித்தோனாகிய வல்லமை மிக்க அல்லாஹுக்கே சர்வ புகழும். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லாக் லாக் சுக்கூர், மாஷா அல்லாஹ் மாலமேஷா இலாம் இயக்குன். சாதியும் சதா சமாதானமும் செய்யுதுல் காயினாத் தாஹா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அகல பைத்துக்கள் அன்னாரின் சத்திய சுத்த விசுவாசத்தை பின்பற்றி சொல் செயல் நடைமுறை ஏவல்களை கடைபிடிக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவினுடைய அருளும் அஃபவும் ஆஃபியத்தும் ரஹ்மத்தும் ராகத்தும் ஷஃபாத்தும் நிஅமத்தும் கிடைக்க அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சில நிலைகளில் குர்ஆனின் மூலமாக நம்முடைய கஷ்ட நஷ்டங்களுக்கு அறிவுரை பகல்கின்றான். கடமைகளை மாத்திரம் அல்லாஹ் கடமையாக்கவில்லை. கடமைகளில் அருள் பாக்கியத்தோடு வாழ்வதற்காக வேண்டி மனித மானிட கஷ்டங்கள் நீங்கி துயர் நீங்கி மனதில் ஒரு விதமான சந்தோஷத்தோடு வாழ்வதற்காக சில திக்ர் அறிவிப்புகளையும் அல்லாஹ் கொடுக்கிறான். நாம் இன்றைக்கு இஸ்லாமியர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த மண்ணிலே எத்தனை நபர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் முழு உலகத்திலும்? அதிலே எத்தனை நபர்கள் தினமும் குர்ஆனை கையில் ஏந்தி ஓதக்கூடியவர்களாக இருக்கின்றோம்? முக்கிய குறிப்பேடுகள், சூறாக்கள், காலை மதியம் இரவு இவ்வாறாக குர்ஆன் தொடர்படியாக ஓதுதல், தனது வாழ்நாளிலே ஓதிக்கொண்டே இருத்தல், ஒரு குறிப்பிட்ட அடையாளங்கள், ஒரு ஜுசு, 2 ஜுசு, 3 ஜுசு, சக்திக்கேற்றவாறு குறைந்தது ஒரு ஜுசு. யார் நாம் இந்த குர்ஆன்களை ஓதிக்கொண்டிருக்கின்றோம்? குர்ஆனுடைய தெளிவுகளை, வாழ்க்கைகளை, அதனுடைய பரக்கத்துகளை, நன்மைகளை நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோமே தவிர அவைகளில் கடைபிடித்து வாழுகின்ற கடமைகளை இன்றைக்கு நாம் மறந்துட்டோம். மனிதன் நினைக்கின்றான், தொழுகை மாத்திரம்தான் கடமை, கலிமா மாத்திரம்தான் கடமை, நோன்பு மாத்திரம்தான் கடமை, ஜகாத்து மாத்திரம்தான் கடமை, ஹஜ்ஜு மாத்திரம்தான் கடமை என்று நினைக்கிறான். ஆனால் இவைகளெல்லாம் ஒரு ஊமைக்காக வேண்டி சொல்லப்பட்டது. இஸ்லாத்தின் ஃபர்துகள் 5 அப்படின்று நிறைந்த கடமைகளை எல்லாம் மனிதர்களுக்கு கடமையாக இருப்பதில் தஸ்பீஹு, தஹ்லீலு, தம்ஜீது, திக்ரு, ஃபிக்ரு, சலவாத்து, குர்ஆன் திலாவத்தே குர்ஆன், இஸ்திக்ஃபார், துஆ, இது போன்று எல்லாம் ஃபர்ல் கடமை.
அவைகளை நமக்கு வலியுறுத்தப்பட்டாலும் கூட அந்த கேட்கும் நிலை 10 நிமிடத்திற்கு மேல் அதை பற்றி நாம் சிந்திப்பதற்குண்டான அவகாசங்கள் இல்லவே இல்லை என்று சொல்ல கூடிய அளவிற்குத்தான் நமது வாழ்வுகள் இன்றைக்கு தெரித்து விடப்பட்டிருக்கின்றது. எதை அழகாக புட்டு புட்டு கல்விமான்கள் மகான்கள் நமக்கு சொல்லி கொடுத்தாலும் கூட அது சொல்லும்போது என்னமோ கேட்கக்கூடியவர்களுக்கு உள்ளதார். மனைவின்னா ஒரு இன்பம், அவ கூட இருக்க போகும்போது ஒரு இன்பம். ஆனால் அவளுக்கு துன்பமும் நாம் அதிகமாக கொடுப்போம். குறிப்பிட்ட நேரத்திற்கு பிறகு அந்த மனைவி வீட்டில் இல்லையானால் அப்போத்தான் இவன் துடிக்கிற துடி தெரியும். மனைவியுடைய அங்க அடையாளங்கள் முழுவதும் இருக்கின்றது. அவள் போடுகின்ற ட்ரெஸ்ஸிலிருந்து படுக்கிற இடத்துலேருந்து புழங்குற ஜாமான் வரைக்கும் ஒரு மாதம் மனைவியை பார்க்கலன்னா அவனுடைய உள்ளம் எப்படி இருக்கும்? வாடி வதங்கி குப்பைக்கு போயிடும். அதைவிட சிறந்ததாகத்தான் அமல்களில் நாம் செய்ய தவறினால் நம்முடைய உள்ளங்கள் குமுறல் ஏற்பட்டு அந்த அல்லாஹ் ரசூலை இழப்பதிலிருந்து நாம் நம்மை தற்காத்து கொள்ள துடிக்க வேண்டும். அல்லாஹ் அர்ஹமுர் ராஹ்மீன் இர்ஹம்னா, கஃபூருர் ரஹீம் யா ரஹீம் இர்ஹம்னா என்றெல்லாம் அல்லாஹ்வை நமக்கு அவனுடைய சிஃபத்துக்களை புகழ்வதுடன் அல்லாஹ் என்ற தாத்தையும் நாம் உச்சரிக்கிறோம். இஸ்முதாத், அல்லாஹ்வுடைய சிஃபத்து 99, இஸ்முதாத் 1. இந்த 100 அஸ்மாக்களில் 99ஐ தினமும் அழைத்து அவன் முன் நாம் மண்டியிட்டு தௌபா செய்யக்கூடிய மக்கள் எத்தனை நபர்கள் நாம் இன்றைக்கு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒன்று தேவைப்பட்டால் கணவன் மனைவி இடத்துல கேட்குறான், மனைவி கணவனிடத்தை கேட்குறா, பிள்ளைகள் தாய் தந்தையிடத்தை கேட்குது, தாய் தந்தையர்கள் பிள்ளை இடத்தில் கேட்கின்றது. ஆனால் நமது தேவைகளை அல்லாஹ்வுடைய பெயரை அழைத்து அவனை முன்வைத்து முன்மொழிந்து கேட்கக்கூடிய பிரார்த்தனைகள், துஆக்கள், இஸ்திஃபார்கள், அவனை அடையும் நிலைகளிலே பிற்படுத்தக்கூடிய வாழ்க்கை, வலல் ஆகிரத்து ஹைருல்லக மினல் ஊலா என்ற வாழ்க்கை, இந்த வாழ்க்கையினுடைய தரத்தை நாம் எப்படி அல்லாஹ்விடத்தை கேட்கின்றோம்? அப்சூஸ் மறந்த நிலையிலே தான் இன்றைக்கு நமது வாழ்க்கையிலெல்லாம் அமைந்திருக்கின்றது.
எதை நினைத்தாலும் அல்லாஹ் ரசூலை நினைக்க மாட்டேன் என்ற புடிவாத வாழ்க்கை ஷைத்தானின் அலங்காரத்தான். இன்றைக்கு ஒரு அரைச்சான் எல்லா கையிலையும் ஒரு ஃபோன் கிடச்சிருச்சு. எப்படி நவீன காலங்கள் பார்த்தீங்களா, டிஜிட்டல் காலமாக எல்லாத்துலேயும் டிஜிட்டல்னு கொண்டு வந்துட்டான். பிரிண்டில் டிஜிட்டல், சட்டையில் டிஜிட்டல், பாவடையில் டிஜிட்டல், பிராவில் டிஜிட்டல். ஒன்றே ஒன்று வாழ்க்கையில் தான் இன்னும் டிஜிட்டல் வரலை. இவனா அந்த வாழ்க்கையை டிஜிட்டலை ஆக்கிக்கிறேன்னு. அப்போது இந்த ஒரு ஜானுக்கு அரை ஜான் உள்ள அந்த போன கையில் வச்சுக்கிட்டு என்ன ஆட ஆடுறான் பொழுதுக்கும், எந்திரிச்சையிலேருந்து படுக்கிற வரைக்கும். எல்லாம் காப்பாற்றணும். அந்த குர்ஆன், முஸ்ஹப், கலாமுல்லா, கலாமே ரசூலுல்லா, கலாமுனா, அவையை எடுத்து நாம் சிந்திக்கின்ற ஆற்றல்களும் அதை பாவித்து செயல்படுகின்ற திட்டங்களும் நமக்கு ஏன் நமது நெஞ்சிலே வருவதில்லை? பிறந்த பிள்ளையிலிருந்து மரணிக்கின்ற கிழவன் கிழவி சக்கராத்தில் கிடக்கும் வரை அனைத்திற்கும் செல்போன் தேவை. இதிலே குறிப்பாக பாலிகான பெண்கள், ஆண்கள், ஏனையோர்களை விட வியாபாரிகளை விட இவர்களுக்கு தான் இப்போ ஃபோன் முக்கியம். அதில் பார்த்து அவன் சிரிக்கிற சிரிப்பும் கழிக்கிற நேரமும் அந்த ஃபோனோட குனிஞ்சு குனிஞ்சு ஃபோனுக்கு இவன் என்ன செஞ்சிட்டான், நவுது பில்லாஹி மின்ஹா, சஜிதா செய்யக்கூடிய அளவுக்கு ஆகிட்டானுங்க. அழி சாதனங்களைத்தான் இன்றைக்கு நாம் அதிகமாக விரும்புகிறோம். சாப்பாட்டுக்கு காசு இருக்கோ இல்லையோ, ஒவ்வொருத்தன் கையிலையும் 10-15,000 ரூபா ஃபோன். அது எவெல்லாம் ஊதாரியாக இருக்கானா அவன் கையில எல்லாம் 50-60,000 ரூபா, 1 லட்ச ரூபா ஃபோன். அல்லாஹு அக்பர், நவுது பில்லாஹி மின்ஹா. இதன் மூலமாக நாம் என்ன அடைய போகிறோம்? அல்லாஹ் அழகாக வாழ்க்கையுடைய தரத்தை நம்ம குர்ஆனில் சொல்லித்தர்றான். அந்த தரத்தை விளங்கவோ கேட்கவோ செயலாற்றவோ அமல் செய்யவோ நமக்கு நேரமே இல்லையே. இந்த ஆயத்தில் அல்லாஹ் குறிப்பிடுறான் பாருங்க.
அல்லாஹு லத்தீஃபும் பி இபாதி யர்சுகு மன் யஷா வஹுவல் கவியுல் அசீஸ். அல்லாஹ் தன்னுடைய அடியார்கள் மீது எந்த அளவுக்கு லுத்துஃப் கருணை வைத்திருக்கின்றான். எருசுக்கும் மன் யஷா, யாருக்கு அல்லாஹ் விசாலமாக நாடுறானோ, வஹுவல் கவியுல் அசீஸ், கண்ணியமான மிக சக்தி வாய்ந்த அருளை கொடுத்து அவனுடைய ரிசுக்கை அல்லாஹ் விசாலப்படுத்தி தருவதில் மிக பெரும் அருள்மிக்க போதுமானவனாக இருக்கான், கருணையாளனாக இருக்கான் அப்படின்ட்டு இந்த ஆயத்தில் சொல்கிறான். அப்போது ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்தில் சங்கடங்கள் துன்பங்கள் ஏற்படும் போது ஒளி செஞ்சுட்டு இந்த ஆயத்தை ஒரு திக்ர் மாதிரி ஒரு 101 தடவை காலை மாலை இரவு பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் ஒவ்வொரு தடவையும் பிஸ்மி சொல்லிக்குங்க. அல்லாஹு லத்தீஃபும் பி இபாதி யர்சுகு மன் யஷா வஹுவல் கவியுல் அசீஸ் என்று ஒரு 101 தடவை ஓதிக்கிட்டீங்கடா உங்கள் வாழ்வில் ஏற்படுகின்ற துன்பங்கள், தரித்திரியங்கள், மிடுமைகள், பணக்கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும். சரி, சில பேர் சொல்கிறாங்க கொட்டோண்டு கொட்டும் பணம், ஒரே நாளில் என் கடை அடைஞ்சிச்சு, அல்லாட்ட அழுது கேட்டேன். அதெல்லாம் கிடையாது. அல்லாஹ் தர போதுமானவன். இருந்தாலும் கூட கிடைக்கும் என்ற நம்பிக்கை வைக்கலாமே தவிர இந்த ஆயத்தை பணம் கொட்டுவதற்காக மாத்திரம் நாம் உபயோகிப்பது மிகப்பெரிய தவறு. என்னங்க குர்ஆன் ஆயத்தை போதுறது தவறுன்னு சொல்கிறீங்க அப்படின்ட்டு நீங்கள் என்கிட்ட கேட்குறீங்க. உங்களுடைய பார்வையும் மொழியும் புலிசிங்கம் மாதிரி இருக்கு. நாம் சொல்கிறது குர்ஆன் ஆயத்தில் அல்லாஹ் சில அருளை கொடுத்தாலும் அமல் செய்வதற்கு, அமல் செய்யக்கூடியவர்களுக்குத்தான் குர்ஆனில் ஃபவுர் உண்டு. பவுர் இருக்காப்பா, இந்த ஃபேனை போடு. பவுரே இல்லை, அப்போ போய் ஏசி போடுன்னு சொல்ல முடியுமா? பேட்டரி இருந்தாலும் கூட ஏசியை உபயோகிக்க முடியாது. அதற்குரிய அந்த சக்தி வேணும், கரண்ட்டு வேணும். அதே போன்று மனித உள்ளத்தில், மனித செயல்பாடில் அந்த லத்தீஃபை தன்னுடைய அடியாறுகளுக்காக அல்லாஹ் இறங்கி வரக்கூடிய அந்த இறங்குதலை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோபக்குவம் அமலில் இருக்குது. அந்த அமலை கொண்டு அல்லாட்ட கேட்கும்போது தான் வருது. இருந்தாலும் கூட எல்லா அமலையும் செஞ்சுட்டு நீங்கள் இந்த ஆயத்தை ஓதுனீங்கன்னு சொன்னால் பொதுவாகவே உங்களுக்கு சிரமங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், மிடுமை, தரித்திரியங்கள் வராது.
எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சத்தியத்தின் கீழ் நித்தமும் நீதியாய் வாழ அருள்வாளிக்கின்ற மகோன்னத நிலையை நமக்குள் நாம் கொண்டு வர குர்ஆனை மதிப்போம், குர்ஆனின்படி அமல் செய்வோம். எதிரிகளை அல்லாஹ் நம்மிலிருந்து தூரமாக்கி அவர்களை புறமுதுகு காட்டி ஓடச் செய்து முழு உலக அசாக்கீர்களான முஸ்லிம்களின் அசாக்கீர்களுக்கு அல்லாஹ் வெற்றியை தந்தல்வதுடன் எங்கு பார்த்தாலும் இஸ்லாமியர்களை கருவறுக்க வேண்டும், எள்ளி நகையாட வேண்டும் என்று நினைக்கின்ற அந்த குள்ள நரி கும்பல்களை அல்லாஹ் ஓரம் கட்டி அவருடைய ஆயுதங்கள், படபலங்கள், அவருடைய யோசனைகள் முஹ் மாஃபியாக ஆக்கி வைப்பானாக. வல்ல ரஹ்மான் நமக்கு ஹிதாயத்தில் நேரான நெறிமுறை தவறாத நல்வாழ்வை தந்தருள்வானாக. ஒவ்வொரு மனிதருடைய நல வாழ்விலும் அல்லாஹ் பாதுகாப்பை வழங்கி ஹலால் ஹராம் பேணி நல்ல பல அமல் செய்ய அருள்பாலிக்கட்டும். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்லிம் தஸ்லீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.